வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான Daily 10 questions தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் நம்ம சைக்காலஜிக்கான இன்னைக்கு 12வது கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது மாதிரி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் பார்த்துருப்போம். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, லாஸ்ட் வீடியோ நம்ம பார்த்த கேள்வி என்னன்னா, இந்தியாவில் வறுமை மற்றும் வேலையின்மையை கணக்கிடும் அமைப்பு எது? ஸோ இந்தியாவில் வறுமை மற்றும் வேலையின்மையை கணக்கிடக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா NSSO B தாங்க இதுக்கான answer. National sample survey office அப்படின்னு சொல்லுவாங்க. நேஷனல் சாம்பிள் சர்வே ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து என்ன பண்ணுதுங்க, வறுமை மற்றும் வேலையின்மையை வந்து கணக்கிடக்கூடியதாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ அடுத்து இந்த CSO அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, இதையும் தெரிஞ்சுக்கோங்க. CSO central statistics office அப்படின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் ஸ்டாட்டிக்ஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுதுங்க, ஸோ இந்த தலா வருமானம் போன்ற விஷயங்கள் வந்து இது வந்து கணக்கிடுது. ஓகேங்களா? RBIனா உங்களுக்கு தெரியும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இது ஃபெமா அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? So federal emergency sorry foreign exchange management act அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து இந்த ஃபாரின்லேருந்து பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி ஆகுதுல, அந்த பொருட்களுக்கான அந்த ஆக்ட் தான் வந்து இது சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரிங்க. ஏன்னா இதுக்கான ஆன்சர் NSSO. Okay, இன்னைக்கு நான் 10 கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற 10 கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சமூக கல்வி என வழங்கப்படுவது எது? சமூக கல்வி என வழங்கப்படுவது எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இதில் ஆன்சர் எது வரும்? சூப்பர், முதியோர் கல்வி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். முதியோர் கல்வி தான் வந்து சமூக கல்வி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஏன் அப்படின்னா, ஸோ முதியோர்கள், அந்த வயதானவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தக்கூடிய கல்வி அந்த சமூகத்துல என்ன பண்ணும், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால முதியோர் கல்வி எப்படி சொல்றாங்க, சமூக கல்வி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின், கல்வியானது எழுத்தறிவின் முடிவும் அல்ல ஆரம்பமும் அல்ல என கூறியவர் யார்? ஸோ கல்வி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அது எழுத்தறிவோட ஒரு முடிவும் அல்ல ஆரம்பமும் அல்ல என கூறியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? காந்தியடிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காந்தியடிகளுடைய கூற்று தாங்க இது. கல்வியானது எழுத்தறிவின் முடிவும் அல்ல ஆரம்பமும் அல்ல என கூறியவர் யாருன்னா காந்தியடிகள் தான் வந்து இதை சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம பார்க்குற பத்துமே இம்பார்ட்டன்ட், அதுல இன்னும் இம்பார்ட்டன்ட் இது. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம் என என்று அழைக்கப்படுகிறது.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம். சூப்பர். ஜூன் 12. இதுக்கான ஆன்சர் எதுக்கு? ஜூன் 12 தாங்க இதுக்கான ஆன்சர். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம் வந்து ஜூன் 12 அன்னைக்கு தாங்க வந்து கொண்டாடப்படுது. ஸோ ஜூன் 5னா நம்மளுக்கு தெரியும் சுற்றுச்சூழல் நாள், உலக சுற்றுச்சூழல் நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 5. ஓகேங்களா? ஸோ ஜூன் 20, ஜூன் 20னா உங்களுக்கு தெரியும் உலக அகதிகள் தினம். ஜூன் 20னா உலக அகதிகள் தினம். ஜூன் 21 இது ரொம்ப முக்கியம், இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சர்வதேச யோகா தினம். சர்வதேச யோகா தினம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 31. ஏன்னா ஜூன் 21 அன்னைக்கு சர்வதேச எல்லா பள்ளிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யோகா வந்து அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படும். ஆனால் ஜூன் 21 சர்வதேச யோகா தினம், அதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 12, ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குழந்தை தொழிலாளர் தடையை பற்றி குறிப்பிடும் விதி எது? ஸோ குழந்தை தொழிலாளர் தடையை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த விதிகள் எது? ஸோ இப்போ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தை தொழிலாளர் தடுப்பை பற்றி குறிப்பிடக்கூடிய விதி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? விதி 24. விதி 24 ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எப்படி இது நீங்க ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஒரு குழந்தை தொழிலாளராக போயிட்டு அவன் என்ன பண்ணுவான்? 24 மணி நேரமும் வேலை செய்வான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சுரண்டலுக்கு எதிரான உரிமையில வரும். 23, 24. 23 அப்படின்றது கொத்தடிமை, 23ன்றது கொத்தடிமை. 24 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் குழந்தை தொழிலாளர் வேலை செய்வாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்ப 24 அப்படின்றது குழந்தை தொழிலாளரோட அந்த ஒழிப்பை பத்தி சொல்லக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு. 23ன்றது கொத்தடிமை. ஓகேங்களா? ஸோ விதி 25, விதி 25ஆ இருக்கட்டும், விதி 26, 20, 28 எல்லாமே சமய சார்பு உரிமையில வரக்கூடியதுங்க. ஸோ 25 அப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். விதி 25ஐ பொறுத்தவரையிலும் நீங்க எந்த சமயத்தினாலும் பின்பற்றலாம், இந்தியாவில் உங்களுக்கு உரிமை இருக்கு. விதி 26ஐ பொறுத்தவரையிலும் சமய விவகாரங்களை நிர்வகிக்கிறதுக்கான உரிமை இருக்கு. விதி 27ஐ பொறுத்தவரையிலும் எந்த மதத்தை பரப்பத்துக்கும் உனக்கு வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, வரி செலுத்தாமல் நீ சுதந்திரமா இருக்கலாம்னு சொல்லக்கூடியதான் விதி 27. ஓகேங்களா? விதி 28ன்னு ஒண்ணு இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். பள்ளி கல்வி நிறுவனங்கள்ல மத சார்ந்த வழிபாடுகள்ல கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கான உரிமையை பத்தி சொல்றதுதான் விதி 28, அதுவும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்க பாருங்க, இந்த குழந்தை தொழிலாளரை பத்தி 2 கேள்வி பார்த்துக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, எந்த குழு கல்வியால் ஏற்படக்கூடிய வேலை வாய்ப்பின்மையை குறிப்பிடுகிறது? ஸோ கல்வியால் ஏற்படக்கூடிய வேலை வாய்ப்பின்மையை பற்றி குறிப்பிடக்கூடிய குழு எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கோத்தாரி கல்விக்குழு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கோத்தாரி கல்விக்குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வியால் ஏற்படக்கூடிய அந்த வேலை வாய்ப்பின்மையை பற்றி என்ன பண்ணுதுங்க? குறிப்பிடுது. அடுத்து உலகிலேயே அதிக அளவில் எங்கு குழந்தை தொழிலாளர்கள் உள்ளனர்? பாருங்க, குழந்தை தொழிலாளரை பத்தி மூணாவது கேள்வி, உலகிலேயே எங்கு அதிக அளவில் குழந்தை தொழிலாளர்கள் உள்ளனர்? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இந்தியா தாங்க. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்தியாவில் தான் வந்து அதிகமான குழந்தை தொழிலாளர்கள் இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. மூணாவது கேள்வி பார்த்துட்டோம் குழந்தை தொழிலாளர்கள் பத்தி. அடுத்து ஏழாவது, மெர்சியோகிரேசி என்பது டேஷ். மெர்சியோகிரேசி என்பது டேஷ். 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. மெர்சியோகிரேசி என்பது டேஷ். எப்படி நம்ம டெமோக்ரஸி அப்படின்னு சொல்றோமோ அதே போல மெர்சியோகிராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வியாளர்கள் மற்றும் திறமையானவர்களால் ஆளப்படுவது. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கல்வியாளர்கள் மற்றும் திறமையானவர்களால் ஆளப்படுவது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா மெர்சியோகிராசி அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? கல்வியாளர்கள் மற்றும் திறமையானவர்களால் ஆள்வது. அடுத்து எட்டாவது கேள்வி, பள்ளி கல்வி தொடர்பாக எஸ்எஸ் என்பது எதை குறிக்கிறது? பள்ளி கல்வியில எஸ்எஸ் அப்படின்றது வந்து எதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது? அனைவருக்கும் கல்வி இயக்கம். அது எஸ்எஸ் ஏனா தான் அனைவருக்கும் கல்வி இயக்கம். ஒருங்கிணைந்த கல்வி, பள்ளியும் சமூகமும், சமுதாய தொண்டு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஒருங்கிணைந்த கல்வி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எஸ்எஸ்னா என்னன்னு சொல்லுவோம், செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். செகண்டரி ஸ்கூல். ஹெச்எஸ்எஸ் அப்படின்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒருங்கிணைந்த கல்வி 6ஆம்ல இருந்து 12ஆம் வகுப்பு வரலும் ஒரு ஒருங்கிணைந்து காணப்படக்கூடிய அந்த கல்வி தான் வந்து பார்த்தோன்னா எஸ்எஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? சூப்பருங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. கல்வி என்பது குடுவையை நிரப்புவது அல்ல, அது தீயின் ஒளி அமைப்பு என கூறியவர். ஒரு குடுவையை நிரப்புற போல வந்து சும்மா பசங்களோட மனசை வந்து மூளை வந்து நிரப்பக்கூடாது, அது வந்து ஒரு தீயின் ஒளி அமைப்பு என கூறியவர் யார்? சூப்பர், வில்லியம் பட்லர் ஈட்ஸ். யாருங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். வில்லியம் பட்லர் ஈட்ஸ் அப்படின்றவர் தான் அதை சொல்லியிருப்பாரு. அது குடுவை அல்ல, தீயோட ஒளி அமைப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? தீயோட ஒளி அமைப்பு. ஓகேங்களா? ஸோ பட்லர், பட்டர் மார்க்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டர் மார்க்ஸ்னா தீ வரணும். அப்ப தீன்ற வேர்டு வந்தா யாரு? பட்டர் மார்க்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து, ஒரு குழந்தை அனுதினமும் மாற்றத்தை எதிர்கொள்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு வழிங்க. ஒரு குழந்தை அனுதினமும் என்ன பண்ணுதுங்க, ஏதோ ஒரு சேஞ்சஸ் வந்து அதுகிட்ட நடந்துகிட்டே இருக்கும் என கூறியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பியாஜே. பியாஜே தாங்க இதுக்கான ஆன்சர். ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ பியாஜே தான் அதை சொல்லியிருப்பார். ஒரு குழந்தைகிட்ட அனுதினமும் ஏதோ ஒரு மாற்றம் ஆகிட்டே இருக்கும், ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் என கூறியவர் வந்து யாருங்க? பியாஜே. ஓகே, இன்னைக்கான 10 கேள்வி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ 10 கேள்வி ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றோம் வேகமா. சமூக கல்வி அப்படின்னா முதியோர் கல்வி. கல்வியானது எழுத்தறிவின் முடிவும் அல்ல ஆரம்பம் அல்லன்னு சொன்னவர் காந்தியடிகள். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம் வந்து ஜூன் 12. குழந்தை தொழிலாளர் தடை பற்றி குறிப்பிடும் விதி விதி 24. எந்த குழு கல்வியால் ஏற்படக்கூடிய வேலையின்மை பற்றி குறிப்பிடுகிறான்னா கோத்தாரி கல்விக்குழு. உலகிலேயே அதிக அளவு குழந்தை தொழிலாளர்கள் இந்தியாவில் தான் இருக்காங்க. மெரிட்டோகிராசி என்பது கல்வியாளர்கள் மற்றும் திறமையானவர்களால் வந்து ஆளப்படுவது. பள்ளி கல்வி தொடர்பான எஸ்எஸ் என்பது ஒருங்கிணைந்த கல்வியை குறிக்குது. கல்வி என்பது குடுவையை நிரப்புவதல்ல, தீயின் ஒளி அமைப்பு என கூறியவர் வந்து வில்லியம் பட்லர் ஈட்ஸ். ஒரு குழந்தை அனுதினமும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதுன்னு சொன்னவர் வந்து பியாஜே, ஜான் பியாஜே அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. சூப்பர். இது வீடியோல உங்களுக்கான கேள்விங்க. சமக்ர சிக்ஷா அபியான் என்பது எந்த வரையிலான கல்வியை உள்ளடக்கியது? டேஷ் வரையிலான கல்வியை உள்ளடக்கியது. சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்றது டேஷ் வரையிலான கல்வியை உள்ளடக்கியது.
ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. 1 முதல் 8ஆம் வகுப்பு, முன்பள்ளி முதல் 12ஆம் வகுப்பு, 9 முதல் 12ஆம் வகுப்பு, முன்பள்ளி முதல் 10ஆம் வகுப்பு. ஓகே, டைப்பிங் மிஸ்டேக், இது முன்பள்ளின்னு வரணும். முன்பள்ளி முதல் 10ஆம் வகுப்பு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பாடம் ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு சரி வினாக்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தா அது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்ம பார்த்த கேள்வி எல்லாமே ஏற்கனவே PG TRB எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் எல்லாமே முக்கியம்னு சொன்னேன். இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இந்த குழந்தை தொழிலாளரை பற்றி கண்டினியூ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த குழந்தை தொழிலாளர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணி ஆகணும், நம்ம எடுத்தாகணும். ஓகேங்களா? அப்போ அது நம்ம ஏற்கனவே 3 கேள்வி பார்த்தோம் நம்ம இதுலேயே. அப்போ இதே போல வேற என்ன இருக்கோ அதை நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதே போல பாருங்க, இந்த ஸ்கீம்ல இருந்து கொஸ்டின் வந்திருக்கு. SSA, RMSA, Samagra Shiksha Abhiyan, இந்த மாதிரி விஷயத்துல இருந்து என்ன பண்ணிருக்கு கொஸ்டின் வந்துட்டே இருக்கு. அதே போல குழந்தைகளை பத்தி அந்த கூற்றுகள் யார் யார் என்னென்ன கூற்றுகள் கொடுத்துருக்காங்கன்றதும் கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம போட்ட இதுல இருந்து இருக்கக்கூடிய கூற்றுகளை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா நம்ம தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அதனோட 11 கொஸ்டினுமே அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கும். நீங்க கண்டினியூ அதை வந்து நீங்க பார்த்துக்கலாம். Thank you guys. Like பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.